அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனிக்கிழமை சனிப்பெயர்ச்சி அமாவாசையும் இணைந்து வருகிறது. காகத்திற்கு இந்த ஒரு உணவை வையுங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி காகத்திற்கு என்ன உணவை நாம வைக்கணும், இந்த அமாவாசை ஏன் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பத்தியும் இன்றைய பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாகவே அமாவாசை வருகிறது அப்படி என்றாலே நம்ம முன்னோர்கள் வழிபாட்டை வந்து செய்வோம். அப்படி நாளைய தினம், அதாவது இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சு நாளை மாலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நாம தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து சூரிய உதயத்தின் போது மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும். மதியத்திற்கு பிறகு தர்ப்பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அப்போ சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி என்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் இருக்குது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை காலையில நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் வந்து நம்மளுக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்க இருக்கிறது. அதாவது மதியம் இரண்டு இருபதுக்கு ஆரம்பிச்சு மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரைக்குமே நம்மளுக்கு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்க முன்னோர்களுக்கு படையல் போட்டு முன்னோர் வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா ஒரு மணிக்கே நீங்க ஆரம்பிச்சு அதை ஒரு ரெண்டு மணிக்குள்ளார உங்களுடைய வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு இருபதுக்கு மேல நம்மளுக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்குது. கிரகணத்தின் போது எந்த ஒரு வழிபாட்டையும் நான் வந்து நம்ம செய்யக்கூடாது. அதனால அதை முன்னாடியே வந்து நீங்க முடிச்சிடுங்க. காலையில நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல ஒன்றைக்குள்ளார அதிகபட்சம் ரெண்டு மணிக்குள்ளாக நீங்க படையலிட்டு முன்னோர் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உணவு உண்பதோ தூங்குவதோ வெளியில் செல்வதோ இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பொதுவாக வந்து நாளைய தினம் நாம ஏன் வந்து காகத்திற்கு இந்த ஒரு உணவை வைக்க சொல்றோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை நாட்கள்ல நம்ம காகத்திற்கு சாதம் வைப்போம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதாக ஐதீகம். நாளைய தினம் கூடுதல் சிறப்பு என்னன்னா, சனிக்கிழமையில் அமாவாசை வருவது ஒரு சிறப்பு, சனிக்கிழமையிலே சனி பெயர்ச்சி வருவது ஒரு சிறப்பு. நம்மளுக்கு சனி பகவானினுடைய வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காகம். அப்போ சனி பெயர்ச்சி அன்று காகத்திற்கு நீங்க உணவு வைக்கும் பொழுது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தோடு சேர்த்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா நம்ம காகத்திற்கு சோறு வைக்கிறோம். இந்த சனீஸ்வர பகவான் வந்து ரெண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில இருப்பார். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடைபெறும். இந்த சனிக்கிழமை சனி பெயர்ச்சி நடைபெறுவது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அமாவாசையோடு சனி பெயர்ச்சி வருவது இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைய நாள்ல வரக்கூடிய அந்த நாள், நாளைய நாள்ல எல்லாருமே முடிந்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருங்க. நம்மளுக்கு அமாவாசையும் எதிர்மறை அமானுஷ்ய விஷயங்களுக்கு உகந்தது. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இந்த மற்ற கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதை விட இந்த சனி பெயர்ச்சியை ரொம்ப கவனமா இருப்பாங்க எல்லாருமே. அது பலருக்கும் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காகவே அதுல ரொம்ப வந்து கவனமா இருப்பாங்க. அதே மாதிரி சூரிய கிரகணமும் நம்மளுக்கு மதியம் ஆரம்பிச்சிடுது. அப்ப அந்த கிரகணத்தின் போது அதனுடைய கதிர்வீச்சுக்கள் நம் மீது படும் அப்படிங்கிறதுக்காக தான் அனாவசியமா வெளியில எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் அறவே வெளியில செல்லக்கூடாது, கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களுமே பெரியவர்கள், நாங்கள்லாம் கன்சீவாலாம் இல்லம்மா அப்படின்னு இருக்கிறவங்க கூட அனாவசியமாக கிரகணத்தின் போது வெளியில் செல்வதை தவிர்த்து கொண்டு உங்க வீட்டுக்குள்ள இருங்க. மந்திர ஜபங்கள் வந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருங்க. அந்த கிரகணத்தின் போது நாம வந்து கோவில்ல கூட நட சாத்திடுவாங்க. அதற்கப்புறம் கிரகணம் முடிந்த பிறகுதான் அவங்க வந்து நடை திறந்து அபிஷேகம் பண்ணி வழிபாட்டை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ நாளைய தினம் சனிக்கிழமையோடு சனி பெயர்ச்சி வருகிறது. சனிக்கிழமையில அமாவாசையும் இது ரெண்டும் ஒன்னா வருவது ரொம்ப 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 சிறப்பானது. இன்றைய நாள்ல நம்ம காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அப்பா அம்மா இல்லாதவங்க தான் காகத்திற்கு உணவு வைக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அம்மா இல்ல அப்பா மட்டும்தான் இருக்கிறாரு, உணவு வைக்கலாம். நம்முடைய முன்னோர்களை நினைத்தும் நாம உணவு, இப்போ ஒரு சிலருக்கு என்னுடைய அப்பா அம்மாலாம் இருக்காங்க, ஆனா தாத்தா பாட்டியை நினைத்து நீங்க வந்து காகத்திற்கு உணவு வையுங்கள். அதுவும் எந்த ஒரு உணவை வைக்க வேண்டும் அப்படின்னா ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க, அதுல வந்து பச்சரிசி சாதம் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது தயிர், கருப்பு எள்ளு, இது மூன்றும் கலந்து காகத்திற்கு நீங்க உணவாக நாளைய தினம் வைக்க வேண்டும். ஏன்னா சனீஸ்வர பகவானே சனிக்கிழமையில என்னுடைய காகத்திற்கு இப்படி உணவு வைத்தால் ஆஹ் என்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும்னு சொல்லியிருக்காரு. அப்போ சனீஸ்வர பகவானால் சொல்லப்பட்ட இந்த ஒரு உணவை நாளைய தினம் சனிப்பெயர்ச்சி அன்று அமாவாசையும் இணைந்து வரக்கூடிய நாளைய தினத்துல நீங்க காகத்திற்கு வைக்கும் பொழுது கண்டிப்பா சனீஸ்வர பகவானால், ஏன்னா நிறைய ராசிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து அவ்வளவு உகந்ததாக இல்லை. குறிப்பாக மீன ராசி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி அன்று காகத்திற்கு இந்த உணவை வையுங்க. நாளைய தினம் சனிக்கிழமை மட்டும்தான் வைக்கணுமோ அப்படின்றது கிடையாது. கண்டிப்பா நாளைக்கு வைக்கணும். வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்ல யார் யாருக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி சரியில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி, பாதக சனி, கண்டக சனின்னு எந்த சனி திசை நடந்தாலும் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இந்த தயிர் எள் கலந்த சாதத்தை நீங்க காகத்திற்கு உணவாக வையுங்கள். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பெரும் பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். கண்டிப்பா இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது சனி பகவானே சொன்ன ஒரு உணவுப் பொருளாகும். கண்டிப்பா நாளைய தினம் எல்லா ராசியினருமே நாளைக்கு வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு அமாவாசையில பொதுவாக நம்ம முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு சாப்பாடு வைப்போம். அப்ப நாளைய தினம் நம்மளுக்கு சனி பெயர்ச்சியும் நடைபெறக்கூடிய காரணத்தினால கட்டாயம் காகத்திற்கு இந்த எள் கலந்த சாதத்தை நீங்க உணவாக வைக்க வேண்டும். கருப்பு எள்ளு தான் பயன்படுத்தணும். வெள்ளை எள்ளு பயன்படுத்தலாமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. அதை பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பா கருப்பு எள்ளு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்யறீங்கன்னா சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு முன்பாகவே செய்யுங்க. இந்த காகத்திற்கு உணவு எப்போ வைக்கணும்? ஏன்னா நம்மளுக்கு மாலை வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் காலையிலே வைக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா மதியத்திற்கு மேலே நம்மளுக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்குது. நீங்கள் காலையிலேயே காகத்திற்கு இந்த ஒரு உணவை வச்சிடுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.